ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப ஒரு முக்கியமான நியூஸை தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்னா ஜிஎஸ்டி பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேங்களா? ஜிஎஸ்டியில் என்ன புதுசாக வித்தியாசம் பண்ண போகிறாங்கன்ட்டு அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா TNPSC படித்தாலும் சரி, ஒரு யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி எந்த எக்ஸாம் படித்தாலும் இந்த மாதிரி அப்டேட்டை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். தெளிவாக தெரிஞ்சுட்டா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னு பார்க்கலாம். ஜிஎஸ்டி வரி குறைப்பு அக்டோபர் 2 அமல், மத்திய அரசு வட்டாரங்கள் தகவல். ஓகேங்களா? என்ன ஜிஎஸ்டி வரி குறைப்பு அக்டோபர் 2 என்ன அமல்படுத்த போகிறாங்க அப்படின்ட்டு நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஜிஎஸ்டி வரி குறைப்பு அக்டோபர் 2ஆம் தேதி முதல் அமல்படுத்தப்படும் என்று மத்திய நிதி அமைச்சகம் வட்டாரங்களில் தெரிவித்துள்ளன. தீபாவளியை முன்னிட்டு ஜிஎஸ்டி வரி குறைக்கப்படும் என்று சுதந்திர தின உரையில் பிரதமர் மோடி அறிவித்தார். ஓகேங்களா? சுதந்திர தின உரையில் வந்து பிரதமர் மோடி வந்து சொல்லியிருக்காரு. அதை தான் அங்கே சொல்கிறாங்க. இது தொடர்பாக பிரதமர் தலைமையில் மூத்த மத்திய அமைச்சர்கள் பங்கேற்ற ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதன் பிறகு பல்வேறு மாநிலங்களில் நிதி அமைச்சர்களிடந்து மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆலோசனை நடத்தினார். ஓகேங்களா? என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, பிரதமர் ஆலோசனை கூட்டத்துக்கு அப்புறம் நிர்மலா சீதாராமன் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எல்லா ஸ்டேட்டில் இருக்கிற அமைச்சர்கள் வந்து நிதி அமைச்சர்களை கூப்பிட்டு ஆலோசனை பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஜிஎஸ்டி கட்டமைப்பில் தற்போது 5%, 12%, 18%, 28% ஆகிய 4 அடுக்கு வரி விகிதங்கள் உள்ளன. ஓகேங்களா? ஏன்னா 4 தான் இருக்குது, 5, 12, 18, 28. இதை 5%, 18% 2 அடுக்காக மாற்ற மத்திய அரசு திட்டமிடுறது. அப்போனா இதிலிருந்து எடுத்தால் ஒன்று 5% இல்லைன்னா 18%, 2 அடுக்காக மாற்ற போகிறாங்க. சில ஆடம்பர பொருட்களுக்கு மட்டும் 40% வரி விதிக்கப்பட உள்ளது. அப்போனா ஆடம்பர பொருள் ரொம்ப விலை வந்து ஆடம்பரமாக இருக்கிற பொருளுக்கு மட்டும் தான் 40% வரும்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு சரியாக தெரியல. கண்டிப்பாக செப்டம்பர் மாதம் தெரிஞ்சிடும் என்னென்ன பொருளுக்குன்ட்டு தெரிஞ்சுட்டு அக்டோபர் 2 அமலுக்கு வந்துடும். அதை பார்த்துக்கலாம். இதற்கு மாநில அரசுகளும் ஒப்புதல் அளித்ததாக தகவல் தெரிய உள்ளது. ஓகேங்களா? இந்த இதுக்கெல்லாம் ஓகே சொல்லியிருக்காங்க, மாநில அரசும் ஓகே சொல்லியிருக்காங்க. இந்த சூழலில் செப்டம்பர் 3ஆம் 4ஆம் தேதிகளில் தலைநகர் டெல்லியில் ஜிஎஸ்டி கவுன்சில்களின் 56வது கூட்டம் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடைபெற உள்ளது. செப்டம்பர் 3, 4 ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் வந்து 56வது கூட்டம் வந்து டெல்லியில் வந்து நடக்குதுன்னு சொல்கிறாங்க. குறைப்பது குறித்து இந்த கூட்டத்தில் இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போனா அந்த கூட்டத்தை தான் என்னென்ன முடிவு பண்ண போகிறோம், என்னென்ன செய்ய போகிறோன்ட்டு அவங்க சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதைத் தொடர்ந்து அக்டோபர் 2ஆம் தேதி விஜயதசமி பண்டிகையின் போது ஜிஎஸ்டி புதிய வரி விகிதம் அமல்படுத்தப்படும். இதனால் உணவுப் பொருட்கள், காய்கறி, பழங்கள், மருந்துகள், car, AC, fridge, washing machine, TV, ஜவுளி, சிமெண்ட் உள்பட பல்வேறு பொருட்களின் விலை கணிசமாக குறையும். சுதந்திர தின உரையில் பிரதமர் மோடி கூறியது போல் தீபாவளி பண்டிகை மக்களுக்கு இரட்டை தீபாவளியாக அமையும் என்று நிதி அமைச்சகம் வட்டாரங்கள் தெரிவித்தன. ஓகேங்களா? பிரதமர் சொல்லும்போது தீபாவளி வந்து இரட்டை பண்டிகைமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதில் வந்து இப்போ வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஜிஎஸ்டி எப்பயுமே 5, 12, 18, 28 தான் இருக்குது. அடுத்தது 5, 18 2 தான் கொண்டாட போகிறாங்க. இந்த ரெண்டு கொண்டாடும் போது எந்தெந்த பொருளுக்கு வந்து இது என்னென்ன எவ்வளோ பர்சன்டேஜ்ன்ட்டு கண்டிப்பாக சொல்லுவாங்க.